அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பதிவு சற்றே தாமதமாகிவிட்டது. இன்றைய தினம் வந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. அதுவும் வருடப்பிறப்பன்று வருகின்ற மூன்றாம் பிறை தரிசனம். அதனால் இது வருடந்தோறும் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம்னா வருடந்தோறுமே நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது ரொம்பவுமே நல்லது. அதன் பின் இதில் வந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்பவர்கள் உங்கள் வீட்டு பால்கனிலேருந்து பார்த்தாலும் சரி, அல்லது மொட்டை மாடியில் போய் பார்த்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்களோ மூன்றாம் பிறையை தரிசனத்தை அதே இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து உங்கள் கைகளில் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு அந்த சந்திரனை நோக்கி உங்கள் கைகளை ஏந்தி கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கின்றதோ, அதாவது எனக்கு செல்வ இது வந்து தரிசனம், இந்த பிர வழிபாடு எல்லாமே செல்வ செழிப்புக்கு தான். அதனால் நான் சகல செல்வ செல்வ வளங்களுடன் ஐஸ்வர்யத்துடனும் மிகவும் நிம்மதியுடன் நான் வாழ வேண்டும், நான் வாழ்கின்றேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. மேலும் ஆரோ ஆரோக்கியத்துடன் வாழ்கின்றேன் அப்படியும் சேர்த்து வேண்டிக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வேண்டிக் கொண்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை என்ன செய்வதுன்னு நினைப்பீங்க. நீங்கள் பணம் சேமிப்பீர்கள் அல்லவா, ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பணம் சேமிப்பீங்க. அது உண்டியலாக இருக்கட்டும், அல்லது உங்கள் கேஷ் பாக்ஸ், இல்லை நான் ஒரு கேஷ் கொஞ்சோண்டு எடுத்து வீட்டில் வச்சுருப்பேன், அந்த மாதிரி பழக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க ஒரு பர்ஸில் வச்சுருக்கேன்னா அந்த பர்ஸில் போய் போட்டுருங்க. இதே போல் வ மாதம் மாதம் வரும் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைத்து கொண்டே வாருங்கள். நீங்கள் எங்கே சேமிக்கிறீங்களோ அந்த அந்த பொருள் அந்த பொ அதாவது அந்த குறிப்பிட்ட பைகளிலோ அல்லது டப்பாக்களிலோ அல்லது உண்டியலிலோ சேர்த்து வைத்து கொண்டு வந்தால் மிகவும் மிகவும் நல்லது. உங்களுக்கு அந்த சேர்த்து வைக்கக்கூடிய பணம் பணத்தினுடைய மதிப்பு உயரும், பணம் அதிகமாக அதிகரிக்கும், பண வரவு தினம் உண்டாகும். அதனால் இவ்வாறு வழிபாடு செய்து வாருங்கள். வழிபாடு செ உங்களுடைய கோரிக்கை வைத்த பின் உங்கள் அந்த சந்திர பகவானை நீங்கள் ஒரு மூன்று முறை எனும் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக முடி குறைந்தபட்சம் மூன்று முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொன்னால் மிகவும் மிகவும் நல்லது. உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லுங்கள். அட்லீஸ்ட் இருபத்தொன்னாவது சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்லி வந்தால் உங்களுக்கு செல்வ செழிப்பு கூடும். இதில் வந்து ஒரு இது வரும், பெண்கள் தீட்டு காலத்தில் இதை பண்ணலாமா அப்படின்ட்டு. நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த சந்திர தரிசனம் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த சந்திர மௌலீஸ்வராய நமக அது சொல்ல வேணாம், ஆனால் நீங்கள் ச பிறை தரிசனம் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவலை பெ பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பயன்படும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கும் இதை பகிருங்கள்.